முருக பக்தரா நீங்கள்? முருகனை ஒரு கணம் எண்ணி இந்த பாடலை பாடினாலே பெரும் புண்ணியம் கிடைக்கும் என்ற ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும். இந்த பாடல் முருகன் பக்தர்களுக்கு தரும் உடனடி அருள், தெய்வீக பாதுகாப்பை சொல்கிறது. அஞ்சு முகம் தோன்றின் என்பது பயம் வந்தாலே முருகனின் ஆறு முகங்களும் நம்மை சுற்றி காப்பு வளையம் உருவாக்கும் என்கிறது. வெஞ்சமரில் வேல் தோன்றும் என்பது தீய சக்தி, கண் திருஷ்டி, தடைகள் அணுகும் பொழுது முருகனின் வேல் முன் வந்து அந்த நெகட்டிவ் சக்தியை அழித்துவிடும் என்கிறது. ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் என்பது நாம் முருகனை ஒரு நொடி நினைத்தால் கூட அவர் நமக்காக முழுமையாக நிற்பார் என்கிறது. இந்த பாடலை காலை வேளையில் சஷ்டி தினங்களிலும் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளிலும் சிவப்பு பூ வைத்து தீபம் ஏற்றி மெதுவாக மூன்று முறை பாடுங்கள். இதனால் பயம் நீங்கும், தடைகள் கரையும், உங்கள் வாழ்க்கையில் தைரியம், ஒளி, வெற்றி பெருகும். வேல்முருகன் உங்கள் வாழ்க்கையை காக்கட்டும். ஓம் சரவணபவ. மறக்காமல் இந்த வரிகளை சேவ் செய்துவிட்டு உங்கள் முருகபக்த நண்பர்களுக்கு இதை பகிரவும்.